Welcome to Malayala Tamizhachi channel. இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் எக் பிரியாணி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 6லேருந்து 7 எடுத்துக்கோங்க. பூண்டு 10, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பச்சை மிளகா 1லேருந்து 2, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன். இவ்வளோத்தையும் மிக்சியில் அரைச்சிக்கிடணும். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சப்பொடி, வத்தல் பொடி ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் உப்பு எல்லாம் சேர்த்து அந்த பொடி நல்லா மிக்ஸ் ஆகணும். இதில் ஒரு பாயில்டு எக்ஸு நம்ம வீட்டுக்கு எத்தனை தேவைன்னு பார்த்துட்டு அந்த பாயில்டு எக்ஸு அதோட போட்டுருங்க. அதுலேயும் கோட் ஆகணும் இந்த மிக்ஸு. இந்த ரோஸ்டான எக்ஸு எல்லாத்தையும் மாற்றி வச்சுருங்க. அடுத்து குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி பட்டை 1 சின்ன துண்டு, ஏலக்காய் 2, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரியாணி இலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நான் வந்து இந்த மெஷர்மெண்ட் வந்து 1 கப் ரைஸுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரைட் எக்ஸ் ஆட் பண்ணாமல் வெறுமனே கூட மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் யூஸ் பண்ணி பிரியாணி பண்ணால் நல்லாயிருக்கும். அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க இதில். அடுத்ததாக வெங்காயம், நீல வாக்கில் வெங்காயத்தை நறுக்கியிருக்கேன். 2 வெங்காயம் எடுத்துக்கிடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா இதை பொடுசாக அரிஞ்சு அதில் சேர்த்துடணும். அடுத்ததாக தக்காளி, அதுவும் பொடியாக அரிஞ்சு தான் சேர்த்துருக்கு. இப்போது வத்தல் பொடி 1 டீஸ்பூன், அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூன் கலருக்காகவே, ஜீரகம் பொடி 1 டீஸ்பூன், கொத்தமல்லி பொடி 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. எல்லாம் நல்லா கலந்துக்கோங்க. தயிர் 3 டேபிள் ஸ்பூன். 30 நிமிஷம் ஊற வச்சு இருக்கிற பாஸ்மதி ரைஸ் 1 கப். பாஸ்மதி ரைஸ்னால 1 கப் ரைஸுக்கு 1.5 கப் தண்ணி.
அடுத்தது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த எக்ஸ் இதில் சேர்த்து. பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு விசில், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ரைஸ் வைக்கிங்கன்னா உங்கள் ரைஸும் தண்ணியும் ப்ரொபோஷ்னேட்டாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஜென்டிலாக ரைஸை மிக்ஸ் பண்ணுங்கள். Cooker biryani ready. Cooker biryani உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், பண்ணவங்களுக்கு thanks.